சினிமா ரசிகர்களின் எதிர்பார்ப்புக்கு பல படங்கள் தீனி போட்டாலும், பெரும்பாலான ரசிகர்கள் விரும்பி பார்க்கும் படங்களின் பட்டியலை எடுத்து பார்த்தால் அதில் திரில்லர் படங்களுக்கென்று தனி இடமே இருக்கும். கமர்ஷியல் படங்களையும் விரும்பி பார்க்கும் சினிமா காதலர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், திக் திக் நொடிகள், எதிர்பாராத திருப்பங்களை கொண்ட திரில்லர் படங்களை விரும்பி பார்ப்பவர்கள் அதிகம் என்றுதான் கூற வேண்டும். அப்படி ரூ. 32 கோடி செலவில் உருவான andadhun என்ற இந்தி திரைப்படம் ரூ. 440 கோடி அளவுக்கு மிகப்பெரும் வசூலை அள்ளி குவித்துள்ளது. 2018இல் வெளியான இந்த படத்தில் ayushmann khurrana, தபு, ராதிகா ஆப்தே உள்ளிட்டோர் முக்கிய கேரக்டர்களில் நடித்திருந்தனர். படத்தில் பார்வையற்ற இளைஞராக ayushmann khurrana நடித்திருப்பார். பணக்காரர் ஒருவரை தபு திருமணம் முடிக்க, ஒருநாள் அந்த பணக்காரர் மர்மமான முறையில் இறந்து விடுகிறார். இந்த சம்பவத்தில் அப்பாவியான ayushmann குரானாவும் தொடர்பு படுத்தப்படுகிறார். இறுதியில் அவர் எப்படி நிரபராதி என்று நிரூபிக்கிறார், பணக்காரரை கொன்றது யார் என்பது குறித்த படத்தின் காட்சிகள் ரசிகர்களுக்கு புதிய அனுபவத்தை கொடுக்கும். andadhun படத்தில் அபாரமான நடிப்பை வெளிப்படுத்திய ayushmann குரானாவுக்கு தேசிய விருது அளிக்கப்பட்டது. படத்தில் பெரும்பாலான காட்சிகள் ரசிகர்கள் எதிர்பார்ப்பதற்கு மாற்றமாக அமைக்கப்பட்டிருக்கும் என்பது இந்த படத்தின் பலம். andadhun படம் தமிழில் அந்தகன் என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டுள்ளது. இதில் பிரசாந்த், கார்த்திக், பிரியா ஆனந்த், சிம்ரன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இந்த படத்தின் வெளியீடு தொடர்ந்து தள்ளி போய்கொண்டே இருக்கிறது.